துலாம் ராசிக்காருடைய வாழ்க்கை அப்படின்னு எடுக்கும் பொழுது இவருடைய சிறு வயதிலிருந்து இந்த நிமிஷம் வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஆசைப்படக்கூடிய விஷயங்களுக்காக விடாபடியா முயற்சி பண்ணி பிடிச்சி அதை எப்படியாச்சும் தன்னுடைய வாழ்க்கையில நிறைவேற்றணும்ன்றதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய ஒரு நபர்கள்னா அது இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான் அதாவது இந்த சோர்வுன்ற ஒரு விஷயம் இருக்கு அதை பத்தி ஓரளவு தொழில் கூட இவர்கள் கவலைப்பட மாட்டாங்க ஏன்னா ஏன்னா எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரி அந்த அளவுக்கு கடிமனமா உழைக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த துலா ராசிக்காரர்கள் தான் எப்பவுமே எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரி என்னால முடியாது இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு எதை பத்தியும் யோசிக்காம நெகட்டிவா நினைக்காம எல்லா நேரங்களிலும் தன்னால் முடியும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வச்சுக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் துலாம் ராஜினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு குணம் என்பது இருக்கத்தான் செய்யுது அது மட்டும் இல்ல துலாம் ராசினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்க அப்படின்னாலே இவர்களுக்கு அன்பு கிடைக்கலன்ற ஒரு ஏக்கம் என்பது இருந்துகிட்டேதான் இருந்துச்சு அதாவது என்னுடைய குடும்பத்தார்கள் நெருங்கிய உறவினர்கள் நண்பர்கள் நிறைய நபர்கள் இவர்களுக்காக இருந்தாலும் அவர்கள் யாரும் உண்மையான அன்பிற்காக இவங்க கூட சேரவும் இல்லை இவங்க கூட சேர்ந்து இருக்கவும் இல்லை சும்மா நான் சொல்லுவாங்க பாத்தீங்களா போழியான நட்போட இருக்க போழியாய் கூட பழகுற இதற்காக தானே பழகுற அதற்காக தானே பழகுன்ற இந்த போழியான சிந்தனைகள் இருக்கு பாத்தீங்களா அது போல இவர்களை ஏமாற்றி அந்த போழ்கையான விஷயங்களை வச்சு இவர்கள் இன்னை நாள் வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க இது சுது துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நாள் கூட தெரிஞ்சது கிடையாது ஏன்னா இவங்க கண்மூடித்தனமான நம்பிக்கையை மற்றவங்க மேல எப்பவுமே வைப்பாங்க ஒருத்தங்க இவங்களை நம்பிட்டாங்க அப்படின்னா அவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் ஏன் எதற்கு அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகளே வராது இவங்க கிட்ட இருந்து அப்படியே அந்த கண்மூடித்தனமான முழுமுதுமான நம்பிக்கையை இந்த துலாம் ராசிக்காரர்கள் மத்தவங்க மேல வச்சிருக்காங்க இப்படி வச்சிருக்கக்கூடிய இந்த துலாம்ராட்சினுடைய வாழ்க்கையில நடந்த விஷயம் நல்லதுன்னு எதுவுமே இல்லைங்க எல்லா நாளும் எல்லா காலத்திலும் பெரும் அளவிலான இழப்புகளையும் துன்பங்களையும் மட்டுமே தான் வாழ்க்கையில சந்திச்சிருக்காங்க இப்ப வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் சந்தோஷங்கள் கிடைக்கல அன்புகள் நிலையானதாக இல்லை தனக்கு ஆசைப்பட்டவங்க தான் கூட வாழ்வாங்கன்ற அந்த காதல் போகன்ற விஷயங்களையும் இவர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்காங்க எல்லா விஷயத்திலையுமே துன்பப்பட்ட இந்த துலாம்ராட்சினுடைய வாழ்க்கையில கடைசியிலே உங்களுடைய மனசு வந்தது எனக்கு வாழவே பிடிக்கல சாமி நான் சாவுக்காக காத்திருக்கேன் என் சாவு எப்ப வரும் அப்படின்ற அளவுக்கு மனசு நொந்தாதான் ஒருத்தங்களுடைய சாவை பத்தி கவலைப்படுவாங்க முக்கியமா சொல்லணும்னா நிறைய நபர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஆசைதான் இருக்கும் எல்லாருக்குமே எப்படின்னா எனக்கு சாவு வேணாம் எனக்கு ஆஹ் வாழ் வாழ்வு எப்படினா அதிக நாட்கள் வாழணும் நான் தான் ரொம்ப நாள் வாழணும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே ஆசை அவ்வளவு இருக்கும் ஆனா துலாம் ராசிக்காரர்களுக்கு அப்படி இருக்கவே இருக்காது உங்களுக்கு தாங்க நிச்சயமா உங்களுடைய மனசுல எப்பதான் சாவு வரும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பீங்க நீங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையப்பட்ட துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே அப்படி ஏற்பட்டது எல்லாத்தையுமே இழந்துட்டீங்க உங்களுடைய வாழ்க்கையில அன்பு சொத்து சொல்வம்னு எல்லாத்தையுமே இழந்துட்டு தனி மரமா நிற்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கைய வேணாண்டா சாமி இதற்கு மேலே என்னால் இந்த வாழ்க்கையை வாழ முடியாத அளவுக்கு நீங்க முயற்சி பண்ணி எல்லாத்தையுமே செஞ்சுட்டீங்க இப்படி இருக்கக்கூடிய இவருடைய வாழ்க்கை தான் மாறும்ன்ற கேள்வி உங்களுக்கு இருந்துச்சு மாறலாலும் பரவாயில்ல நான் செத்தா போதும் அளவுக்கு இவங்க மனசுல உழை வச்சாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமாக தீரப்போகிறது இவருடைய வாழ்க்கை இந்த துலாம் ராசிக்காரர்கள் எந்த விஷயத்திற்கெல்லாம் அதிகமா பயந்தாங்களோ கவலைப்பட்டு வருத்தப்பட்டாங்களோ ஏன் தினமும் இரவு தூங்கும்போது கண்ணீரோடு தூங்குனாங்களோ அப்படிப்பட்ட எல்லா விஷயத்துக்குமான தீர்வுகள் என்பது கிடைக்கப் போகுது இதனால் வரைக்கும் மாறல மாறலன்னு சொல்லிக்கிட்டு இருந்த அவங்களுடைய வாழ்க்கையை இனி நீங்கள் மாற்றத்தை மட்டுமே சந்திக்க போகிறீர்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி அனைத்துமே மாறப்போகுது நீங்க நம்ப மாட்டீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில மாறுனதுக்கு அப்புறமா நீங்க நம்புவீங்க பாத்தீங்களா அப்படிப்பட்ட விஷயங்கள் இன்னும் கூடிய நாட்களில் நடக்க போகுது சரி இந்த துழாம் ராசனுடைய வாழ்க்கையில் நடக்க போறது என்ன எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடியாது என்பதை பற்றி தள்ள தெளிவாக்க பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பேனும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும் நேயர்களே உங்களுடைய வாழ்க்கையினுடைய முதல் மாற்றமே நீங்க சில வருஷங்களாகவே வேலைக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க அதுவும் ஒரு நல்ல வேலைக்கு போகணுன்றதுக்காக இந்த துலாம் ராசிக்காரர்கள் போராடாத நாட்களே கிடையாது ஒவ்வொரு நாளுமே கஷ்டப்படுறாங்க ஏன்னா தன்னுடைய வாழ்க்கை நிம்மதியான ஒரு வேலை இல்லைன்றது இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு ஆனா அதற்கான முயற்சிகள் கூட எடுக்க முடியாம போச்சு அப்படின்னா நம்மளுடைய மேலதான தப்புன்றதுக்காக இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த அளவுக்கு விடாபிடியாக போராடிக்கிட்டு இருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல அதாவது இது நாள் வரைக்குமே இவங்க ஆசைப்பட்ட வேலை அந்த வாய்ப்புகள் என்பது கிடைக்கவே இல்லை இவங்களும் முயற்சி பண்ணாங்க ஆனால் கிடைக்கல ஆனால் இனி வரக்கூடிய குறுகிய காலங்களில் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு மிகவும் நல்ல இடத்துல சம்பளம் உயர்வான இடங்கள்ல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய இடங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலைன்றது கிடைக்கும் வேலையில் இல்லைன்றது ஒரு காரணத்தினால நீங்க பல இடங்கள்ல அவமானப்பட்டிருக்கீங்க எத்தனை நபர்கள் முன்னாடி உங்களை எத்தனை நபர்கள் அசிங்கப்படுத்தி கேவலமான வார்த்தைகளால உங்களை ரொம்பவே காயப்படுத்திருக்காங்க நீங்க இன்று ஒரு நாள் இல்லைனாலும் என்றாவது ஒரு நாள் வாழ்க்கையா இந்த வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மாறிடும் பாத்தீங்க ஆனா வருஷங்களும் நாட்களும் கடந்து வந்துச்சு தவிர உங்களுடைய வாழ்க்கையில இந்த மரியாதை குறைவான பிரச்சனை என்பது இந்த நாள் வரைக்கும் உங்க மனசுல ரொம்ப வேதனைப்படுத்திருக்கு வேலை இல்லை சம்பாதிக்கல அப்படின்ற ஒரு காரணத்தினால உண்மையானவங்க யாருன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அதாவது யாரெல்லாம் பணத்திற்காகவும் மற்ற விஷயங்களுக்காகவும் தன்னிடம் பழகிருக்கிறார்கள் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய மாற்றத்தை பார்த்து உங்களுடைய தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லோருமே வாயில கை வைப்பாங்க அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில வாழ்க்கையில நீங்க பெரியாரில முன்னேற்றத்தை சந்திக்க போறீங்க அது மட்டும் இல்லங்க இந்த துழாம்ராஜருடைய வாழ்க்கையில வேலையில இருந்தாலும் ஓரளவுக்கு அடிச்சுட்டாலும் தனக்கு உரிய அன்பு கிடைக்கலன்ற ஒரு வருத்தம் ரொம்ப நாளா இருக்கு முக்கியமா சொல்லணும்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் இன்னைக்குன்னு இல்லைங்க எப்பவுமே அன்பு இல்லாத நேரத்துல இவங்க தனிமையில உட்காந்து அழுதுகிட்டே இருப்பாங்க இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய நபர்கள் சந்திப்பாங்க அவர்கள் எல்லோருமே அன்பு கிடைச்சி மகிழ்ச்சியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருப்பாங்க அதை பார்க்கும் போது இவங்களுக்கு அப்படியே அவங்க மேல கொஞ்சம் பொறாம இருக்கத்தான் செய்யும் ஆனா மனசுல ரொம்ப வேதனைப்படுவாங்க நமக்கும் இவங்க எல்லாம் இருக்கதான் செய்றாங்க ஆனா இவங்க மாதிரி யாரும் நமக்கு மேல ஆசங்க அமைக்க மாட்டுறாங்களே அவங்களுக்கு நம்ம மேல ஒரு துளி கூட அன்பு இல்லையா நம்மளை ஏன் இவ்வளவுக்கு ஒதுக்குறாங்க அப்படின்ற அளவுல மனசளவுல ரொம்ப காயப்பட்டு வருத்தப்பட ஒரு கூடிய நபர்னா அது இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான் இப்ப வரைக்கும் இவருடைய மனசுல இப்படிப்பட்ட ஒரு வேதனையினால ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்காங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைக்கான தீர்வே கிடைக்கல ஏன் நான் தனிமையை வாழ்ந்து வாழ்ந்துட்டு போயிருவேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா தனிமையில வாழ ஆரம்பிச்சிட்டாங்க இவர்கள் ஆனா வருகின்ற காலங்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடன் குடும்பத்தோடு சேர்ந்து நீங்க வாழ்வதற்கான வாய்ப்பும் சூழ்நிலைகளும் உண்டாகும் எத்தனை நாள் நீங்க ஆசைப்பட்டீங்க உங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து வாழணும் மகிழ்ச்சியாக இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் ஆனா எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறாத ஆசையாக தான் இருந்துச்சு இனி வரக்கூடிய காலங்களில் குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சியா வாழ்வதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உண்டாகும் எவ்வளவோ நாட்கள் நீங்க யார் யாரையும் நம்பி உங்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவில இழப்புகளை சந்திச்சீங்க ஆனா இனி எப்படிப்பட்ட இழப்புகளும் இல்லாமல் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க ஆரம்பிப்பீர்கள் சொந்த பந்தம்னு யாருமே இல்லாத உங்களுடைய வாழ்க்கையில சொந்த பந்தத்தோடு மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழ ஆரம்பிப்பேங்க அது மட்டுமில்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணி தொழில் தொடங்கினாங்க ஆனால் தொழில் தொடங்கினா சில நாட்கள்லயே சில மாதங்களிலேயே இவனுடைய வாழ்க்கையில அந்த தொழில மிகப்பெரிய நஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் சந்திச்சாங்க இப்ப வரைக்கும் இந்த தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து இவர்களால் வெளியவும் வர முடியல அதை வந்து வெளியே வர முயற்சி பண்ணும் போது எல்லாமே தொழில் சார்ந்த பிரச்சனைகளையும் கடனால் அந்த ஒரு சுமையை ஏற்றுக்க வேண்டிய நிலைமைன்றது இவங்களுடைய வாழ்க்கையில சிக்கலான ஒரு விஷயமாக நடந்திருக்கு இப்ப வரைக்குமே இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்களால அந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து முழுவதுமாக வெளிவர முடியல அதற்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் அந்த பிரச்சனைக்குள்ள பேசிக்கிட்டு வாழ்க்கையே வெறுக்கிற அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு இப்ப வரைக்கும் இப்படிதான் நடக்குதுங்க ஆனா என்றாவது வாழ்க்கை மாறும்ன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு அது போல இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் மாற்றங்களும் கிடைக்கும் முக்கியமா சொல்ல போனா இந்த துலாம் ராசிக்காரர்கள் எல்லோரு மேலுமே அளவு கடந்து அனுபவப்பாங்க இப்படி அன்பு வைக்கிறதுனால நிறைய ஏமாற்றப்பட்டிருக்காங்க அப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள் உங்களுடைய வாழ்க்கையில காதல்ன்ற ஒரு விஷயத்துல நீங்க இன்னை நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்குமே அந்த ஏமாற்றத்தோட விஷயத்தினால பின்னடைவிலே இருப்பீங்க ஆனா இனி உங்களுடைய அன்பை புரிந்து கொண்டு உங்களுடைய காதலன் காதல்களோடு நீங்கள் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உண்டாகும் எத்தனை நாட்கள் இன்றைய என்றாவது என்னுடைய பொறிச்சவங்களோட நான் சேர்ந்து வாழ்வேன்னு நீங்க காத்திருந்து காத்திருந்து அந்த காலங்களும் வருஷங்களும் தான் ஓடி போச்சு ஆனா நீங்க காத்திருந்தது போல உங்களுடைய வாழ்க்கையில எந்த இடத்துலையுமே சேர்ந்து வாழ்வதற்கான சூழ்நிலைகள் உண்டாகவே இல்லை நீங்களும் வருஷ கணக்காக காத்திருக்கீங்க ஆனால் மாற்றங்கள் என்பது நடக்கிறன்ற ஒரு வருத்தம் இருந்துச்சுல ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்கி நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு இடத்துலையும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் கண்ணீரோடவோ இல்ல கஷ்டப்பட வேண்டிய அவசியங்களோ சூழ்நிலைகளோ எதுவுமே உண்டாகாதுங்க மகிழ்ச்சிகள் நிறைந்த ஒரு சந்தோஷத்தோடு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வாழ ஆரம்பிக்கலாம் எவ்வளவோ நாட்கள் நீங்க கண்ணீரோடு இருந்திருக்கீங்க அந்த கண்ணீர்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி நல்லதும் நல்ல மாற்றங்களும் நடக்கும் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க யாரெல்லாம் உங்களை காயப்படுத்துனாங்களோ கஷ்டப்படுத்துனாங்களோ அவர்கள் அனைவரும் தேடி வந்து தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கெஞ்சுவாங்க அப்படிப்பட்ட காலநிறங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் ஆமை கவலைப்படாமல் முழுமையான மனசோடு இருங்க தைரியம் தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முட்ட மாற்ற